நான் யார்? பாகம் ஐந்து. இந்த காணொளியில நான்காவது கேள்வி மற்றும் அதற்கான பதிலை பார்க்கலாம். முந்தைய கேள்வியில அறிவின் சொரூபம் சச்சிதானந்தம் அப்படின்னு பகவான் ரமணர் சொல்லி இருந்தார். நான்காவது கேள்வி என்ன பார்க்கலாமா? எப்பொழுது சொரூப தரிசனம் உண்டாகும்? இதுதான் கேள்வி. அதாவது எப்பொழுது சச்சிதானந்த சொரூபம் உண்டாகும்? எப்பொழுது ஆத்ம தரிசனம் உண்டாகும்? நான் யாருங்கிற சுய சொரூப தரிசனம் எப்பொழுது உண்டாகும்? இந்த கேள்விக்கு ரமண மகரிஷி தருகின்ற பதில் என்ன? திருஷ்யம் ஆகிய ஜகத், அதாவது உலகம் நீங்கிய இடத்து திருக் ஆகிய சொரூப தரிசனம் உண்டாகும். ஜகத் நீங்கிய இடத்து திருக் ஆகிய சொரூப தரிசனம் உண்டாகும். இந்த பதில்ல திருஷ்யம், திருக் இந்த ரெண்டு வார்த்தைகளும் பொதுவா நமக்கு அதிகம் பரிச்சயப்படாத வார்த்தைகள் இல்லையா? அதனால அந்த வார்த்தைகளுக்கான விளக்கத்தை முதல்ல பார்க்கலாம். அதன் பிறகு இந்த பதிலுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். திருஷ்யம் என்ற வார்த்தைக்கு பார்க்கப்படுவது என்று பொருள். ஆங்கிலத்துல Scene, what is seen is Drishyam. திருக் என்ற வார்த்தைக்கு பார்ப்பவன் என்று பொருள். ஆங்கிலத்துல Seer, One who seeing is Drik.
உதாரணமா, உலகத்தை கண் பார்க்கிறது. இந்த வாசகத்தை
உலகம் என்பது பார்க்கப்படுவது, அதனால அது திருஷ்யம். அப்ப பார்ப்பது எது? கண். அதனால கண் இந்த இடத்துல திருக். அடுத்த உதாரணம், கண்ணை மனம் பார்க்கிறது. முந்தைய உதாரணத்துல கண் திருக்காக இருந்து உலகத்தை பார்த்தது. ஆனா இந்த இடத்துல மனதால் பார்க்கப்படும் பொருளாக கண் இருக்கிறது. அதனால கண் திருஷ்யம். அப்ப பார்ப்பது எது? மனம். அதனால அது திருக். மூன்றாவது உதாரணம், மனதை ஆத்மா பார்க்கிறது. முந்தைய உதாரணத்துல திருக்காக இருந்த மனம் இங்கு ஆத்மாவால் பார்க்கப்படும் பொருளாக இருக்கிறதால இந்த இடத்துல மனம் திருஷ்யம். அப்ப இங்க பார்ப்பது எது? ஆத்மா. அதனால ஆத்மாவை எதுவும் பார்க்க முடியாது. அதனால் அது அப்சல்யூட் சீயர். ஆத்மா அனைத்தையும் பார்க்கும், ஆத்மா அனைத்தையும் பார்ப்பவன். ஆனால் எதாலும் ஆத்மாவை பார்க்க முடியாது. எவனொருவன் தன்னை உடலாக நாம ரூபமாக கருதாமல் தன்னை ஆத்மாவாக கருதுபவன், ஆத்ம லயத்தில் இருப்பவன் திருக், பார்ப்பவன், பார்ப்பான். பார்ப்பான் என்பது காரண பெயராக இருந்தது. ஆத்மாவிலேயே லயித்து அப்சல்யூட் சீயராக திருக்காக இருப்பவனை குறிப்பிட உபயோகப்படுத்தப்பட்ட பார்ப்பான் என்ற வார்த்தை நாளடைவில் ஒரு சமூகத்தை குறிப்பதாக மருவிவிட்டது.
திருக், திருஷ்யம் இந்த வார்த்தைகள் எந்த அர்த்தத்துல பிரயோகப்படுத்தப்படுது அப்படின்னு
இப்ப நமக்கு புரியுது இல்லையா? இந்த புரிதலை வைத்துக்கொண்டு ரமணரின் பதிலை பார்க்கலாம். திருஷ்யமாகிய ஜகத் நீங்கிய இடத்து, அதாவது உலகம் நீங்கிய இடத்து, திருக் ஆகிய சொரூப தரிசனம், அதாவது ஆத்ம தரிசனம் உண்டாகும். நாம் திருஷ்யமாகிய உலகத்தை பார்த்து கொண்டு அதிலேயே லயித்து இருக்கும் வரை திருக் ஆகிய ஆத்ம தரிசனம் உண்டாகாது. நாம நமது உயிர் சக்திய, லைஃப் எனர்ஜிய எதுல செலவு பண்ணிட்டு இருக்கோம்? எப்பவுமே நமது ஐம்புலன்கள் வழியாக உலகத்தை பார்த்து உலக பொருட்களையே அனுபவித்து உயிர் சக்தியை செலவு பண்றோம். அதுக்கு பதிலா ஐம்புலன்கள் வழி வெளியே செல்லும் மனதை உள்முகமாக திருப்பி ஆத்மாவில் லயிக்க வைக்க எந்த அளவிற்கு நாம் முயற்சி செய்கிறோம்? உலகத்தில் லயிக்கும் போது ஆத்மாவில் லயிக்க முடியாது. ஆத்மாவில் லயிக்கும் போது உலகத்தில் லயிக்க முடியாது. இந்த உண்மையைத்தான் நமது பெரியவர்கள் கல்லை கண்டால் நாயை காணும், நாயை கண்டால் கல்லை காணும் என்ற வாசகத்தின் உட்பொருளாக வைத்தார்கள். ஒரு சிற்பி தன்னுடைய கலை திறமையால ஒரு நாய் போன்ற ஒரு கற்சிலையை செதுக்கிறார். அந்த கற்சிலை ரொம்ப தத்ரூபமா இருக்கு. தத்ரூபமான நாயை கவனிக்கும் போது சிலைக்கு ஆதாரமான கல்லை நமது மனது கவனிக்காது. கல்லை கவனிக்கும் போது கல்லில் அமைந்துள்ள நாயை மனது கவனிக்காது. இதைத்தான் கல்லை கண்டா நாயை காணோம், நாயை கண்டா கல்லை காணோம் அப்படின்னு மறைமுகமா சொல்லி வச்சான். இதையே கண்ணதாசன் ஒரு பாடல்ல, தெய்வம் என்றால் அது தெய்வம், வெறும் சிலை என்றால் அது சிலைதான், உண்டென்றால் அது உண்டு, இல்லை என்றால் அது இல்லை.
சச்சிதானந்த சொரூப தரிசனம் எப்போது உண்டாகும் என்ற கேள்விக்கு ரமணர் சொன்ன பதில், திருஷ்யமாகிய ஜகத் நீங்கிய இடத்து, உலகம் நீங்கிய இடத்து. நீங்க உலகத்தை பார்க்கும்போது ஆத்ம தரிசனம் கிடைக்காது. ஆத்ம தரிசனத்தில் இருக்கும்போது உலகம் தெரியாது. இதையே தான் திருமூலர் சொல்றார், மரத்தை மறைத்தது மா மத யானை, மரத்தில் மறைந்தது மாமத யானை, பரத்தை மறைத்தது பார்முதல் பூதம், பரத்தில் மறைந்தது பார்முதல் பூதம். முதல் வரி, மரத்தை மறைத்தது மாமத யானை அப்படின்னா ஒரு தத்ரூபமான மர யானை சிற்பம் இருக்குது. அதை பார்க்கும்போது அந்த மர யானைக்கு பின்னாடி ஆதாரமா இருக்கக்கூடிய மரம் இருக்கு இல்லையா, அது நம்ம கவனத்துக்கே வராது. அந்த தத்ரூபமான மர யானை சிற்பம் அதோட மரத்தன்மையை மறைச்சிருது. அடுத்த வரி, மரத்தில் மறைந்தது மாமத யானை. ஆதாரமான மரத்தை நாம கவனிக்கிறோம். இது எப்படிப்பட்ட மரம் அப்படின்னு மரத்தினுடைய தன்மையை நாம பார்க்கும்போது யானையினுடைய பிரமிப்பு அடங்கி விடுகிறது. அடுத்த வரி, பரத்தை மறைத்தது பார்முதல் பூதம். பரம்பொருளை, பரமாத்மாவை ஐம்பூத கலவையாகிய உலகம் நமது கவனத்திலிருந்து மறைக்கிறது. நான்காவது வரி, பரத்தில் மறைந்தது பார்முதல் பூதம். பரம்பொருளை, பரமாத்மாவை ஐம்பூத கலவையாகிய உலகம் நமது கவனத்திலிருந்து மறைக்கிறது. ஐம்பூதங்களுக்கும் ஆதாரமான பரம்பொருளை கவனிக்கும் போது ஐம்பூதங்களின் மேல் உள்ள ஈர்ப்பு அடங்கி விடுகிறது. நான்காவது வரி, பரத்தில் மறைந்தது பார்முதல் பூதம். ஐம்பூதங்களுக்கும் ஆதாரமான பரம்பொருளை கவனிக்கும் போது ஐம்பூதங்களின் மேல் உள்ள ஈர்ப்பு அடங்கி விடுகிறது, உலகத்தின் மேல் உள்ள ஈர்ப்பு அடங்கி விடுகிறது. இதையே திருவள்ளுவர் எப்படி சொல்றார் அப்படின்னு பார்க்கலாமா? எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஐம்பூதங்களால் ஆகிய எந்த பொருளாக இருந்தாலும் அது எத்தனை ஈர்ப்புத்தன்மை கவர்ச்சித்தன்மை கொண்டதாக இருந்தாலும் அந்த பொருளின் வாயிலாக அந்த பொருளுக்கு ஆதாரமாக உள்ள அந்த பொருளுக்கு மூலமாகிய மெய்ப்பொருளை, பரம்பொருளை, பரமாத்மாவை காண்பது அறிவு. உலகில் உள்ள அனைத்து பொருட்களும் நிலையற்றவை. நிலையற்ற பொருட்களுக்கெல்லாம் ஆதாரமாக நிலையான பொருள் ஒன்று உள்ளது. நிலையற்ற உலகப் பொருட்களின் மேல் உள்ள கவனம் நீங்கிய இடத்து நிலையான பொருளின் தரிசனம் உண்டாகும், சொரூப தரிசனம் உண்டாகும். ரமணர் சொல்வது போல நிலையற்ற பொருட்களின் மேலிருந்து, உலகத்தின் மேலிருந்து நமது தீவிர கவனத்தை நீக்கி ஆத்மாவின் கண் செலுத்துவோம். ஆத்ம தரிசனம் பெறுவோம். Vaazhve Thavam, தெளிவே ஞானம்.